உலகில் பல்வேறு நாடுகளிலும் தொற்று நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டு உள்ளன. அதே சமயம் நீரிழிவு, இதய நோய், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், பக்கவாதம், புற்றுநோய் போன்றவை ஏற்படுவது அதிகரித்து இருக்கிறது. சுற்றுச்சூழல் மாசு, புகையிலை, மது மற்றும் மோசமான உணவு பழக்கம் போன்றவை அதிகரித்து இருப்பது இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. என்றாலும் அபாரமான விஞ்ஞான வளர்ச்சி மற்றும் நவீன மருத்துவ வசதிகளின் காரணமாக இந்தியாவில் மட்டுமின்றி உலக அளவில் மனிதர்களின் சராசரி ஆயுட்காலம் அதிகரித்து இருக்கிறது. உலகிலேயே ஜப்பானியர்கள்தான் அதிக நாள் வாழ்கிறார்கள். அவர்களுடைய சராசரி ஆயுட்காலம் 84.62 ஆண்டுகள் ஆகும். அமெரிக்கர்கள் 77.28 ஆண்டுகள் வரை வாழ்கிறார்கள். இந்தியாவில் 1960ஆம் ஆண்டில் மனிதர்களின் சராசரி ஆயுட்காலம் 45.22 வயதாகத்தான் இருந்தது. இது 1970இல் 48.24ஆகவும், 1980இல் 53.61ஆகவும், 1990இல் 59.6ஆகவும், 2000ஆவது ஆண்டில் 66.8ஆகவும், 2019ஆம் ஆண்டில் 70.8ஆகவும் அதிகரித்து கடந்த 2023ஆம் ஆண்டில் சராசரி ஆயுட்காலம் 70.42 வயதாக இருந்தது. கேரளாவில்தான் அதிக ஆண்டுகள் வாழ்கிறார்கள். அங்கு சராசரி ஆயுட்காலம் 77.8 வயது குறைந்த அளவாக. உத்தரப்பிரதேசத்தில் சராசரி ஆயுட்காலம் 66.9 வயதாக உள்ளது.